Hi friends, welcome to my channel. பத்திரப்பதிவுத்துறையில் பத்திரத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நம்ம ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுவோம். அந்த ஃபீஸ் தப்பாக கட்டிட்டோம்னா அதை எப்படி ரீஃபண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பத்திரப்பதிவுத்துறை சார்ந்த நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் அதை தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் முன்கூட்டியே பார்த்துருங்க. இப்போ இந்த ஃபீஸ்னால் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோமா இல்லையா அப்படின்றத முன்கூட்டியே பார்த்துருங்க. ஒருவேளை நீங்கள் தப்பாக எடுத்து போய் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் திரும்பி இதை வந்து ரீஃபண்ட் பண்ண முடியாது. ஒருவேளை யூஸ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ண முடியும். வாங்க எப்படி வந்து அதை ரீஃபண்ட் பண்ணுறது அமௌண்ட்டை அப்படின்றத பார்ப்போம். வாங்க கூகுளில் போயிட்டு டிஎன் ரெஜினேட் அப்படின்றத போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்றது வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லி கேட்கும். எப்படி யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணணும் அப்படின்ற வீடியோவை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பேஜ், அதாவது அந்த வெப்சைட், அந்த பேஜ் வந்து உள்ளே ஓப்பன் ஆகும். அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் மேலும் இருக்கும். அதில் போயிட்டு பயன்படுத்தப்படாத இனங்களுக்கு தொகையினை திரும்ப வழங்குதல், மின்னணு முறை தொகை செலுத்துதல் அப்படின்றது இருக்கும். அதில் போயிட்டு மின்னணு முறையில் செலுத்திய தொகையினை திரும்ப வழங்க செயல்முறை துவக்கம், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் மேலே தனிப்பட்ட விவரங்கள், பெயர் விவரங்கள் அப்படின்ட்டு இருக்கும். அதில் முழு பெயரில் வந்து உங்களோட நேமை டைப் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இ பேமெண்ட் எடுக்கும்போது என்ன நேம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமை அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் மின்னஞ்சலில் உங்களோட இமெயில் ஐடி வேணும்னா போட்டுக்கலாம். கம்பல்சரி வந்து அதாவது நீங்கள் கைபேசி எண், அதாவது உங்களோட ஃபோன் நம்பரை தான் நீங்கள் கம்பல்சரி கொடுக்கணும். அந்த இடத்துல உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா முகவரி விவரங்கள் இருக்கும். கதவு எண், தெரு மற்றும் மற்றவைன்னு இருக்கும். அந்த இடத்துல உங்களோட அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பின்கோட் நம்பர் கேட்டிருப்பாங்க. பின்கோட் நம்பர் கொடுத்துக்கோங்க. இப்போ பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றது இருக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா இ பேமெண்ட் ரெஃபரன்ஸ் ஐடின்னு இருக்கும். இதில் வந்து உங்களோட இ பேமெண்ட் நீங்கள் எடுத்திருப்பீங்களா, அதில் ஆர்இஜி, அதாவது போன வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தீங்கன்னா ஆர்இஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும். இந்த வருஷத்துக்கு நீங்கள் டிடி எடுத்திருந்தீங்கன்னா ஆர்இஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை ஆர்இஜிலேருந்து ஃபுல்லாக அந்த நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ரெக்வஸ்டட் டேட்டுன்னு இருக்கும். நீங்கள் எந்த டேட்டில் இ இ பேமெண்ட் எடுத்திருக்கீங்க, அதாவது நீங்கள் எடுத்த இ பேமெண்ட்லேயே நீங்கள் எந்த டேட்டில் எடுத்திருக்கீங்கன்னு இருக்கும். அந்த டேட்டை அதில் கொடுத்துக்கோங்க. அது பக்கத்தில் எஸ்ஆர்ஓன்னு இருக்குது. அப்படின்னா நீங்கள் எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்றது இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. இந்த ஃபார்ம் நீங்கள் வந்து கொடுத்துட்டிங்கனாலே வந்து பெய்டு அமௌண்ட் அப்படின்றதுல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்துடும். அது பக்கத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கிளைம் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. பெய்டு அமௌண்ட்டில் என்ன வருதோ அதே அமௌண்ட்டை நீங்கள் பக்கத்தில் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றது இருக்குது. அதில் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், உங்களோட நேம் என்னன்றதை அந்த இடத்துல போட்டுக்கோங்க. அது பக்கத்தில் ஐஎஃப்எஸ்சி கோட் அப்படின்றதுல உங்களோட கோட், ஐஎஃப்எஸ்சி கோடு என்னன்றதை போட்டுக்கோங்க. பேங்க் நேம், என்ன பேங்க் நேம் அப்படின்றத இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பரை பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல போட்டுட்டு சேவ் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் டிபி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு நம்பர் வரும், ரெஃபரன்ஸ் நம்பர்னு வரும். அந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் கிளைம் பண்ணால் இதோட ஸ்டேட்டஸை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மேலும் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு பயன்படுத்தப்படாத இனங்களுக்கு தொகையினை திரும்ப வழங்கல் மின்னணு முறை தொகை செலுத்துதல் அப்படின்றதுல போயிட்டு கோரிக்கை பட்டியல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் இந்த பேஜில் காமிக்கும். இதில் என்னென்னு காமிக்கும்னா சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு ஃபஸ்ட்டு காமிக்கும், அதுக்கப்புறம் செலுத்தப்பட்டதுன்னு காமிக்கும், அதுக்கப்புறம் உங்கள் அம உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்றதுக்கு தொகை வந்து செலுத்தப்பட்டது அப்படின்ற இது காமிக்கும். இப்படி தான் நீங்கள் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.